செப்டம்பர் இருபத்தி ஏழு கரூர்ல விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்தின் போது கிட்டத்தட்ட கூட்ட நெரிசலின் காரணமாக நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை பத்தி பல வீடியோக்கள் வந்து நம்ம சேனல்லேயே வந்து நிறைய பேசியாச்சு, பேசியிருக்கிறோம். இதுக்கு காரணம் என்ன? விஜய் காரணமா, காவல்துறை காரணமா, அரசு காரணமா, இதுல சதி இருக்கா? ஏகப்பட்ட ஆங்கிள் ஏகப்பட்ட விவாதங்களை பத்தி சோசியல் மீடியாக்கள்ல மக்கள் என்ன வைக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி கூட்ட நெரிசல் எங்கெல்லாம் நடந்திருக்கு, கூட்ட நெரிசலுக்கு காரணம் என்ன, இப்படி பல கோணங்கள்ல பல விதமான கருத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம முன் வச்சுட்டோம். இப்போ முன் வைக்கிறதுனாலேயே வந்து இதை பத்தி வந்து ஏன் பேசுறீங்க, இவ்வளவு விஷயங்கள் ஏன் பேசிட்டே இருக்கிறீங்க, விஜய் அவர்களை கார்னர் பண்றீங்க அப்படின்ற மாதிரி பல கருத்துக்கள் வந்து அவருடைய ரசிகர்களும் சரி அவருடைய ஆதரவாளர்கள் வந்து முன் வைக்கிறாங்க. ஆனா விஜய் அவர்கள் பற்றிய பேச வேண்டிய கட்டாயமானது உருவாக்குனதே அவர்தானே அப்படின்றத வந்து இங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. இப்போ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வெளியிட்ட வீடியோ காணொலியை பொறுத்த வரைக்கும் பல விதமான கண்டனங்களானது வந்துச்சு. நிறைய வகையில விமர்சிக்கப்பட்டாரு. தன்னுடைய குறைய, தன் மேல இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை, தன்னுடைய பிழையை ஒப்புக்கொள்ளாதவர் எப்படி தலைவர் ஆவார் அப்படின்றதுதான் வந்து அடிப்படையில எல்லாரும் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. உங்க மேல இருக்கக்கூடிய தப்பை வந்து அப்படியே திசை மாற்றி திமுக மேல நீங்க குற்றம் சாட்டுறீங்களே, இது சரியா அப்படின்றதுதான் பல பேருடைய கேள்வியா இருக்கு. நீங்க திமுகவினுடைய அரசியலை வந்து கேள்வி பொருள் ஆக்குறதுல எந்த ஒரு தவறும் இல்லை. ஆனா தான் மேல் எதுவுமே தப்பு இல்லாத மாதிரி பேசுறாரு, இது எப்படி பேச முடியுது அப்படின்றதுதான் வந்து பல பேர் வைக்கக்கூடிய கருத்தா இருக்கு. இன்றைக்கு விஜயதசமி மற்றும் ஆயுத பூஜா இந்த மாதிரியான விடுமுறை நாட்கள்ல ஆயுத பூஜையையொட்டி அவருடைய வாகனங்களுக்கு வந்து ஆஹ் பூஜை போட்டிருக்கிறாரு. அந்த காணொலியும் வந்து வெளியாகியிருக்கு. அது பல வகையில பேசும் பொருளாக மாறி இருக்கு. மக்கள் மத்தியில ஒரு லைட்டா அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வாகனத்தினால தானே இவ்வளவு பிரச்சனை, வாகனம் என்னங்க செய்யும் அப்படின்றது தான் பல பேருடைய கேள்வியா இருக்கு. ஆனா இந்த வாகனம் வந்து இப்போ நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. சோ இந்த நேரத்துல பூஜை தேவையா? அதாவது அஹ் விஜய் வந்து நார்மலா மாறிட்டாரு, அதை வந்து பொருட்படுத்தாம அடுத்த ஒரு நிகழ்வை நோக்கி நகர்ந்துட்டாரோ அப்படின்ற மாதிரியான கேள்வியை தான் ஏற்படுத்தியிருக்கு. பொதுவாவே காந்தி ஜெயந்தியா இருக்கட்டும், இல்ல தீபாவளி பண்டிகையா இருக்கட்டும், இல்ல பொங்கலா இருக்கட்டும், எந்த பண்டிகையா இருந்தாலும் தலைவர்கள் வந்து அவங்களுடைய விஷயத்தை வந்து கொடுப்பாங்க. ஸோ விஜய் அவர்களால இந்த தருணத்துல விஷ் பண்ண முடியாது அப்படின்றதுனால, இந்த இடத்துலயும் அரசியல் செய்ய முடியாது அப்படின்ற காரணத்தினால அவருடைய விஷயத்தை வேற ஒரு வகையில வந்து தெரிவிக்கிறாரோ அப்படின்றதுதான் வந்து பல பேருடைய கேள்வியாக இருக்கு. ஸோ இந்த ஆயுத பூஜைக்காக வெளியிட்ட அந்த வீடியோ காணொளிகள் இன்றைக்கு இணையதளங்கள்ல பேசும் பொருளாக மாறி இருக்கு. இது எந்த மாதிரியான ஒரு செயல்? தங்களை வைத்துதானே இவ்வளவு பெரிய அரசியல் ஆஹ் கேள்விகளானது எழுப்பப்பட்டுட்டு இருக்கு, இத்தனை உயிர்கள் பறி போயிருக்கே, அதுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்க உங்க கட்சியின் சார்பாக யாராவது போய் பாத்தீங்களா? உங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள்னு இருக்காங்களா? அப்படி இருந்தாங்கன்னா அவங்க ஏன் போகல? நீங்க போக முடியாத சரி, அப்ப மற்றவர்கள் ஏன் போகல? இந்த மாதிரியான கேள்விகள் எதுக்குமே பதில் இல்லை. ஆனா ஆயுத பூஜைக்கான ஒரு வீடியோ வருது அப்படின்னா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்றதுதான் பல பேருடைய கேள்வியாக இருந்துட்டு இருக்கு இணையதளங்கள்.
இப்போ பாத்தீங்கன்னா இந்த கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காவல்துறை காரணமா அப்படின்னு கேட்டபோது காவல்துறை தரப்புல இருந்து பொறுப்பு டிஜிபியாக இருந்தவர் வந்து அவருடைய விளக்கத்தை வந்து கொடுக்குறாரு. நாங்க ஐநூறு போலீஸ் போட்டிருந்தோம், கொடுத்த காவல் வந்து பத்தாயிரம் பேர் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ஏற்ற மாதிரியான காவல்துறையினர் தான் நாங்க கொடுத்திருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொடுத்த அதே இடத்தை தான் வந்து நாங்க விஜய்க்கும் கொடுத்திருக்கிறோம். காவல்துறையினர் நாங்க எங்களுடைய வேலையை கரெக்டா தான் பண்ணியிருக்கிறோம். கூட்டம் வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் அப்படின்றதுனால இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்துருச்சு. இதுக்கு விஜய் அவர்களுடைய பொறுப்புமே அவருக்கும் இருக்கு அப்படின்ற மாதிரி ஆஹ் பொறுப்பு டிஜிபி அவர்கள் தங்களுடைய விளக்கத்தை வந்து கொடுத்துட்டாரு. அடுத்ததாக குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது கரூர் அப்படின்னு வந்ததுனால கரூரினுடைய எம்எல்ஏவாக அந்த பொறுப்புல இருக்கக்கூடிய நபராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் மேல நிறைய கேள்விகளானது முன்வைக்கப்பட்டது. திமுக மேலையும் கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. அந்த அடிப்படையில கரூரை சேர்ந்த செந்தில் பாலாஜி அவர்களும் தன்னுடைய விளக்க உரையை கொடுத்துட்டாரு. இப்போ தாவேகாவினுடைய கூட்டத்துல தாவேகாவுக்காக தாவேகாவினுடைய தலைவர் விஜய் அவர்களை பார்க்க வந்த கூட்டத்துலதான் இந்த நெரிசல் வந்து ஏற்பட்டு இத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அது யாரோட ஃபால்ட்டா இருந்தாலும் தன்னை பார்க்க வந்தவர்களுக்கு தானும் ஒரு ரெஸ்பான்சிபிளா இருக்கணும் அப்படின்றத சொல்ல தவறிட்டாரோ விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இப்ப வரைக்கும் விஜய் அவர்கள் வந்து எந்த ஒரு மீட்டிங்குமே போடல, எந்த ஒரு பிரஸ் மீட்டும் பண்ணல, சரி அப்புறம் எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல. தாவேகா தரப்புல இருந்து என்ன நடந்தது, என்ன விளக்க உரை வைக்க போறாங்க, எங்களுடைய தரப்புல இருக்கக்கூடிய நியாயங்கள், அவர் தன்னுடைய நியாயங்கள்னு சொல்லி ஒரு ஐந்து நிமிட வீடியோவை வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. ஆனா அதுல வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க இது எப்படி நடந்ததுன்னே தெரியல, இது எல்லா இடத்துக்கும் போயிருக்கோம், இங்க மட்டும் நடந்தது, திமுக பழி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா என்ன பழி வாங்குங்க, அந்த மாதிரி எல்லாம் பேசியிருந்தாரு. இப்போ நான் சொல்ற விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காவல்துறை தரப்புல இருந்து அவங்க மேல வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுக்கு ஒரு விளக்கம் கொடுத்து தங்களை வந்து கிளாரிஃபை பண்ணாங்க இல்லையா, எங்க மேல தவறே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காணொலியில விஜய் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு என்ன விளக்கம் கொடுக்க போறாங்க, வரக்கூடிய கேள்விகளுக்கு விளக்கம் கொடுக்குறாங்களா? இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் உட்கார்ந்து ஒரு பிரஸ் மீட் மாதிரி கொடுத்தாரு இல்லையா, அது மாதிரி ஆஹ் பொறுப்பு டிஜிபி கொடுத்த மாதிரியோ விஜய் அவர்கள் கட்சியில இருந்து பொதுச் செயலாளரோ ஆதவ் அர்ஜுன் அவர்களோ நிர்மல்குமார் அவர்களோ அல்லது விஜய் அவர்களோ உட்கார்ந்து கொடுப்பாங்களா? ஏன் இன்னும் விஜய் அவர்களுடைய தரப்புல இருந்து எந்த ஒரு விளக்க உரையும் வரல, எந்த கட்சியினரும் ஏன் பேச மாட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. விஜய் அவர்களுடைய கட்சியினர் ஏன் எந்த ஒரு பேச்சுக்கும் எந்த ஒரு கருத்தையும் முன் வைக்கிறதுக்கு வரமாட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. சோ இதையெல்லாம் வந்து தட்டி கழிக்கிறாங்களா? அதாவது கொஞ்ச நாள் அமைதியா இருந்தா அடுத்த விஷயம் வந்துரும், அடுத்த விஷயம் வந்த பிறகு மக்கள் எல்லாம் அந்த விஷயத்துல கவனம் செலுத்திட்டு போயிருவாங்க, இதை மறந்துருவாங்க. சோ அப்போ கொஞ்ச நாள் அமைதி காக்குறது மூலமாக இதை மறக்கடிக்கணும்னு நினைக்கிறாங்களா தாவேகாவினர்? இது ஒரு பெரிய கேள்வியாக வருது. சோ தாவேகாவினர் கிட்ட இருந்து ஒரு விளக்கத்தை கூட நம்ம எதிர்பார்க்க கூடாதா அப்படின்றதுதான் வந்து ஒரு முக்கிய கேள்வியாக இருக்கு. அடுத்ததாக ஆதவ் அர்ஜுனா அவர்கள். ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. இருபது நிமிஷத்துல அந்த ட்வீட்டை வந்து டெலீட் பண்றாரு. நேபாள் லடாக்ல வந்து இளைஞர்கள் செஞ்ச ஒரு போராட்டத்தின் மாதிரி இங்கேயும் போராட்டம் வெடிக்கும்னு சொன்னது கலவரத்தை தூண்டுற வகையில இருக்குன்னு சொல்லி பல விமர்சனங்கள் வந்த அடிப்படையில போட்ட இருபது நிமிஷத்திலேயே தன்னுடைய எக்ஸ் தளத்துல போட்ட ட்வீட்டை வந்து அவர் ரிமூவ் பண்றாரு.
So இப்படி ஒரு சர்ச்சைக்குரிய ட்வீட்டை போட்ட பிறகு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் டெல்லிக்கு கிளம்பி போகிறாரு. அதுக்கு அவர் கொடுத்த விளக்கம் தான், ஃபெடரேஷன் அவருடைய அவர் ஸ்போர்ட்ஸ் தரப்புல இருந்து இருக்கிற காரணத்தினால ஸ்போர்ட்ஸ் வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் அவர் நடத்துறாரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால பேஸ்கெட் பால் ஃபெடரேஷனுக்காக நான் வந்து டெல்லி போறேன் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாரு. பிரைவேட் ஃப்ளைட்ல வந்து போறாரு. பொதுவா விஜய் அவர்கள் போ தான் பிரைவேட் ஃப்ளைட்ல வந்து பயணம் பண்ணுவாரு. இப்போ ஆதவ் அர்ஜுன் அவர்களும் பிரைவேட் ஃப்ளைட்ல டெல்லி பயணம் போயிருக்கிறாரு அப்படின்றப்போ பல கேள்விகளை பல கான்ஸ்பிரசியை வந்து உருவாக்குது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன காரணத்துக்காக போயிருப்பாரு? தசராவுக்காக டெல்லியில பத்து நாட்களாக எல்லா இடமும் விடுமுறை விட்டிருக்கக்கூடிய நிலையில என்ன ஃபெடரேஷன் நடக்குது அப்படின்ற மாதிரியான கேள்விகளானது முன்வைக்கப்படுது. சோ ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பயணம் எதை மையப்படுத்தி இருக்கு? நாற்பத்தி ஒரு பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அவர்களை சந்திக்க போக முடியல, ஆனா டெல்லி அவர் போறாங்களே, அப்போ டெல்லிக்கு போறதுக்கான அவசியம் என்ன? அங்க என்ன நடக்குது? அதை பற்றி எதுவும் பேச போறாங்களா? இங்க நடந்த ஒரு பெரிய சம்பவத்தை குறித்து அது பற்றி எதுவும் பேசுறதுக்காக ஆதவ் அர்ஜுனா போறாரா, இல்ல எதுக்கு போறாரு? சொல்லக்கூடிய விளக்கமும் வந்து அவ்வளவு தூரம் வந்து உண்மை தன்மையாக இல்லையே அப்படின்ற மாதிரி சந்தேகிக்கப்படுது. சோ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஏன் வந்து கரூருக்கு போகல? இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட இத்தனை நாட்கள் ஆகியும் ஏன் அந்த மக்களை போய் சந்திக்கல? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆஹ் ஒரு ஆதரவு தெரிவிக்கிற வகையில தவெக தொண்டர்கள் போனாங்க. எந்த கேள்வி கேட்டாலும் தொண்டர்கள் அந்த இடத்துல இருந்து ஆஹ் இருக்கிறாங்க. துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்ல இப்போ நடந்த சிஏஏவா இருக்கட்டும், இல்ல வக்போர்டு பிரச்சனைக்காக போராட்டம் நடத்தினதா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் தவெக தொண்டர்கள் வந்து இருந்தாங்க. திருப்பரங்குன்றம் இஷ்யூல விஜய் என்ன சொன்னாரு அப்படின்னு கேள்வி கேட்டா தொண்டர்கள் அங்க இருந்து போராடினாங்களே, அப்போ விஜய் அவர்கள் சொல்லிதானே போராடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த வாதங்கள் எல்லாம் இப்ப எங்க போச்சு? இப்ப தொண்டர்கள் கூட வந்து கரூருக்கு போகாததன் காரணம் என்ன? தன்னுடைய தலைவர் தங்களுடைய தொண்டர்களையோ தங்களுடைய நிர்வாகிகளையோ பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உறுதுணையாக போய் நிக்கணும்னு சொல்லாததன் காரணம் என்ன அப்படின்ற மாதிரி பல கேள்விகளானது முன்வைக்கப்படுது. சோ இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்களும் எந்த ஒரு பதிலும் கொடுக்காம ஆஹ் பத்திரிகையாளர்களை சந்திக்காம டெல்லிக்கு போயிருக்கிறாரே, என்ன அவர் காரணம், என்ன விஷயத்துக்காக போயிருப்பாரு அப்படின்ற கேள்விகளும் இன்றைக்கு இணையதளங்கள் மூல ஃபுல்லா கேள்விகளாக எழுப்பப்படுது. இப்போ அது மட்டும் இல்லாம ஆஹ் இப்போ சமீபத்துல தவெகவை பொறுத்த வரைக்கும் ஆஹ் அவங்களுடைய அரசியல் எல்லாருக்கும் தெரிந்ததுதான். அவர் பாஜகவை கொள்கை எதிரியும் அரசியல் எதிரியாக திமுகவையும் வந்து குறிப்பிட்டு இருக்கிறாரு. அந்த வகையில திமுகவை வந்து மட்டுமே சாடி கொண்டிருக்கக்கூடிய விஜய் அவர்களினுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் பிஜேபியை சேர்ந்தவர்களே விஜய் வந்து எங்களை போலதான் வந்து பேசுறாரு. அதாவது ஊழலை பத்தி பாஜக எப்பவுமே திமுகவை வந்து குறை சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள்னு பாத்தீங்கன்னா ஊழல் அரசாங்கம், ஊழல் செய்யக்கூடிய கட்சி, குடும்ப அரசியல், வாரிசு அரசியல்னு சொல்லிதான் வந்து பாஜக திமுகவை வந்து விமர்சிப்பாங்க. இப்போ விஜயும் அதே பாணியில தான் வந்து விமர்சிக்கிறாரு. இந்த கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக தரப்புல இருந்து விஜய் அவர்களுக்கு பலவிதமான ஆதரவான கருத்துக்களானது முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்களுடைய கருத்து பல வகையில ஆதரவை பெற்றது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு காவல்துறை தரப்புல இருந்து சில விளக்கங்களும் செந்தில் பாலாஜி அவர்களுடைய தரப்புல இருந்து விளக்கங்களும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்ப அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் சொன்ன கருத்தா இருக்கட்டும், உண்மை கண்டறியும் குழு அப்படின்ற மாதிரி பாஜக தலைமையிலிருந்து எட்டு எம்பிகள் ஹேமமாலினி அவர்களுடைய தலைமையில ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இப்போ பல கேள்விகளானது இதை ஒட்டி எழுப்பப்படுது. மணிப்பூரா இருக்கட்டும், கும்பமேளாவாக இருக்கட்டும், அங்கேயும் எவ்வளவு பெரிய வன்முறை சம்பவங்கள் எல்லாம் நடந்தது. கும்பமேளாவிலையும் இதே போன்ற நெரிசல்ல தானே அவ்வளவு பேர் உயிரிழந்தாங்க. அப்போ அங்கேயே வந்து எந்த ஒரு ஆய்வு குழுவும் வந்து போகல, இங்க அனுப்பப்படுது அப்படின்னா என்ன காரணம்? இங்க வந்து ஒரு நபர் அறி ஒரு நபர் ஆணையத்து மேல நம்பிக்கை இல்லைன்னு பல கட்சிகள் சொல்றாங்க, அதனாலதான் எங்களை அனுப்பு நாங்களும் அனுப்புறோம் அப்படின்ற மாதிரி பாஜக தரப்புல இருந்து ஒரு மலுப்பலான கருத்து முன்வைக்கப்பட்டாலும் இந்த இடத்துல வந்து இது என்ன காரணமா இருக்கும்னு யூகிக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் மேல திடீர்னு பாஜகவுக்கு மே பாஜகவுக்கு ஒரு பாசம், காரணம் விஜயை கூட்டணிக்குள்ள இழுத்து போடுறதுக்காக பாஜக முயற்சிக்கிறாங்க அப்படின்ற கருத்துக்களும் இன்றைக்கு பெரிய அளவுல முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. சோ இதுக்கு சாத்தியம் இருக்கா, இதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்ற கேள்வியும் இருக்கு. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள்ல இருந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள், அண்ணாமலை அவர்கள், ஹேமமாலினி அவர்கள் அப்படின்னு சொல்லி பாஜகவினுடைய முக்கியமான எம்பிகள் எல்லாருமே வந்து எம்பிகளா இருக்கட்டும், மாநில தலைவர், அமைச்சர் அப்படின்னு எல்லாருமே வந்து கரூர் சம்பவத்துக்காக உடனடியாக வந்து ஆய்வறிக்கை மேற்கொள்வதற்கான அவசியம் என்ன, விஜய் அவர்களுக்காக இவ்வளவு தூரம் இறங்கி வராங்கன்னா என்ன காரணங்கள் பின்னாடி இருக்கும் அப்படின்ற பல கேள்விகளானது எழுப்பக்கூடிய ஒரு கட்டாயத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த ஒரு சம்பவங்கள் எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது பிஜேபி சமீபத்துல விஜய் அவர்கள் மேல கரிசனம் காட்டுவதற்கு கூட்டணி காரணமா அப்படின்ற கேள்வி முன்வைக்கப்படுது. அதிமுகவும் அதன் அடிப்படையில விஜய் அவர்களை பெரிய அளவுல விமர்சிக்காத போது கூட்டணிக்கு ஏதாவது அடித்தளம் போடுறாங்களோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. சோ இந்த இடத்துல விஜய் அவர்களினுடைய கருத்துக்கள் வந்து ஒட்டுமொத்தமாக அவருடைய காணொலி போட்ட பின்னாடி பெரிய அளவுல விமர்சிக்கப்பட்டாலும் செருப்பு போட்டதுக்காக அவருடைய கரூர் கூட்டத்துல செருப்பு வீசப்பட்டது, அதுக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் கொடுத்த ஒரு விளக்கமானது ஏற்றுக்கொள்ள வ- தகுந்த வகையில இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டாலும் இப்போ ஒரு காணொலி வெளியாகி இருக்கு, அது பெரிய அளவுல மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த நான் ஒரு நபர், ஒரு இளைஞர் அங்க இருந்து செருப்பு தூக்கி விஜய் அவர்கள் மேல வீசுறாரு. சோ எந்த ஒரு கூட்டத்திலயுமே நடக்காத ஒரு விஷயம், அதாவது செருப்பை தூக்கி போட்டு அவர் தன்னுடைய அட்டென்ஷனை சீக் பண்றதுக்காக பண்ணாரு அப்படின்றதுனாலும் தன்னுடைய ரசிகன் ஒரு தன்னுடைய தலைவன் மேல செருப்பு தூக்கி போடுறதுக்காக எப்படி முன் வருவாங்க, அப்போ இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி பல கோணங்கள்ல கேள்விகள் முன்வைக்கப்படுது. சோ அந்த நபரை விசாரிக்கணும், விசாரிச்சாதான் இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது, இவ இதுல தவெகவினர் யூகிக்கிற மாதிரி எதுவும் சம்பவங்கள் நடந்ததா அப்படின்ற கேள்விகளும் முன்வைக்கப்படுது. ஆனா அந்த நபர் செருப்பு வீசக்கூடிய காட்சிகள் இப்ப தற்போது வெளியாகி இருக்கு. சோ கரூர்ல மட்டும் ஏன் செருப்பு வீசப்படணும் அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் கேட்கக்கூடியதுக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் விளக்கம் கொடுத்துட்டாரு. ஆனா இப்போ தற்போது அந்த காணொலி வெளியாகி பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கு. சோ அது மட்டும் இல்லாம இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்த பிறகு இன்னும் பெரிய அளவுல ட்ரோல் செய்யப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்பில் மகேஷ் அவர்கள் தான். அவர் வந்து அழுத விஷயம், அவர் அழுத காட்சிகளை வந்து இவர் வந்து விஜய் அவர்களே ஓவர்டேக் பண்றாரு, விஜய் அவர்கள் வந்து சின்ன வயசுல இருந்தே நடிச்சிட்டு இருக்கிறாரு. ஆனா அன்பில் மகேஷ் அவர்கள் இப்போ நடிச்சே வந்து விஜய் வந்து ஓவர்டேக் பண்ணிடுவார் போல, அந்த அளவுக்கு நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி பல விமர்சனங்களானது பல வகையில ட்ரோல் செய்யப்பட்டாரு. ஆஹ் அவர் ஏதாவது நடிச்சிருக்கிறாரா அப்படின்னு பார்க்கும் பொழுது சின்ன திரையில நடிச்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி செய்திகளானது வெளியாகி இருக்கு. தவெக தரப்புல இருந்து அதையுமே ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சின்ன திரையில அன்பில் மகேஷ் அவர்கள் நடிச்சிருக்கிறாரு, அதனாலதான் இவர் இவ்வளவு நாளா நடிக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது வேறு வகையிலுமே வந்து டேக்கிள் செய்யறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் ஒரு நபர் வந்து அத்தனை பேர் தன் கண் முன்னாடி இறந்து போய் கிடக்குறாங்கன்றத பார்த்தா யாருக்கா இருந்தாலும் கண் கலங்க தானே செய்யும். ஆஹ் அந்த அளவுக்கு மனிதநேயமற்றவர்கள் இருப்பாங்களா? இல்ல அவரும் மனுஷன் தானே, என்னதான் வந்து ஒரு கெட்டவனாவே இருந்தாலும் கெட்டவன் அழமாட்டானா அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் முன்வைக்கப்படுது. சோ இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக வந்த கருத்துக்களை விட இப்போ அவருடைய காணொலி வந்த பின்னாடி அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருந்தவங்களுக்கும் ஒரு அதிருப்தியை தான் இனி ஏற்படுத்தியிருக்கிறாரு விஜய் அப்படின்றதுதான் இறுதி கட்டமாக தெரியுது. இப்போ அவருடைய ஆயுத பூஜைக்காக அவருடைய வாகனங்களுக்கு பூஜை செஞ்சு அந்த காணொலியானது பெரிய அளவுல மக்கள் மத்தியில ஒரு சோகத்தை, பெரிய அளவுல மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தியை தான் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லணும். உங்களுடைய பார்வையில பாஜக திடீர்னு விஜய் அவர்கள் மேல பாசம் செலுத்துறாங்க அப்படின்ற மாதிரி தோணுதா அப்படின்றத சொல்லுங்க. அப்படி பாசம் செலுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்றதையும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. விஜய் அவர்களுடைய பூஜையை குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.